மேசராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு sanipeyarchi பலன்கள் இதுதான் வந்து இந்த வீடியோ ஷார்ட்ஸில் நம்ம சொல்ல வருது. இப்போது சனி பகவான் மேசராசியை பொறுத்த வரைக்குமே பத்து பதினொன்றாம் இடத்ததிபதி பன்னெண்டாம் இடத்துலேருந்து ராசிக்கு மேசராசி மேச லக்னம் ரெண்டுத்துக்குமே நம்ம பொதுவான பலனாகவே பார்த்துடலாம். ராசிக்கு லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் ஆறாம் இடம் ஒன்பதாம் இடத்தோட தொடர்பு கொள்றாரு. அவர் பன்னெண்டுல இருக்காரு. பன்னெண்டாம் இடம்ன்றது ஆரோக்கியத்தை குறிக்கக்கூடிய ஒரு பாவகம். எந்த விதத்துல அப்படின்னா, ஒரு சனி பகவான் பன்னெண்டாம் இடத்துக்கு வரப்ப ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஜாதகதாரர் கவனத்தோட இருக்கணும். ரெண்டாம் இடத்தை அவர் பார்க்குறாரு அப்படின்றப்ப பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் ஜாதகதாரர் கவனமா இருக்கணும். இவங்க இந்த தொடர்புல ஆறாம் பாவகமும் சம்பந்தப்படுறப்ப கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஜாதகதாரர் இந்த காலகட்டங்கள்ல தவிர்த்துடணும். தன்னோட ரெண்டாம் இடத்த அதிபதியோட வலுவை பொறுத்து, தன்னோட ஜனனகால ஜாதகத்துல குருவோட வலுவை பொறுத்து அந்த நபரோட கடன் நிலையை எந்த அளவுக்கு சுருக்கி கொள்ள முடியுமோ அந்த முயற்சியாவது ஜாதகதாரர் கண்டிப்பா எடுத்தே தரணும். இது ரெண்டுமே எடுக்கல அப்படின்னா ஜாதகதாரருக்கு தனிப்பட்ட விதத்துல ஆஹ் ஒரு மன குழப்பங்களும் மன சங்கடங்களும் இருக்கும். இந்த நேரங்கள்ல வந்து தூக்கம் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள்லாம் ஜாதகதாரருக்கு கண்டிப்பா வரும். இதுல இருந்து தவிர்த்துக்கிறதுக்கும் இந்த மாதிரியான சங்கடங்களை குறைச்சிக்கிறதுக்கும் தன்னை விட வயதுல முது வயதுல முதிர்ந்த மு முன்னோர் நம்ம கூட இருக்கவங்களே நான் கொஞ்சம் பெரியவங்கள்ட்ட ஆஹ் ஒரு அணுகுமுறை ஆலோசனை கேட்டு செயல்படுறது, இதெல்லாம் வந்து ஜாதகதார தவிர்த்துக்கிறதுக்கான வழி. அதே நேரத்துல குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, தொழிலுக்காக எந்த நேரத்திலையும் கடனோ இல்லை தன்னோட பொருளாதாரத்தை த தன் குடும்பத்துல இருக்கவங்கள்ட்ட இருந்து பொருளாதாரத்தை ஆஹ் ஒரு கடனா வாங்கி தொழில் செய்தேன் அப்படின்ற ஒரு எந்த வித எதிர்பார்ப்பும் வச்சுக்காதீங்க. லாபம் தர மாதிரியான ஒரு எண்ணங்கள் வந்த இந்த தொழில் நான் பண்ணேன்னா லாபம் தரும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் வந்தாலும் அது கண்டிப்பா உங்களுக்கு விரயத்துல தான் போய் முடியும். ஒன்று தொழில் விரயத்துல நடக்கும், ரெண்டாவது தொழில் பொருளாதார விரய விரயத்துல நடக்கும், மூணாவது உறவு நிலையில கண்டிப்பாவே இந்த ஒரு தாக்கம் வந்து கண்டிப்பா இருக்கும். இதுல இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, மேசராசிக்கு ஆறாம் இடத்ததிபதியான புதனோட வீட்டை சனி பகவான் பார்க்கிறாரு. உங்களோட ஜனனகால ஜாதகத்துல சனி புதனோட தொடர்பு எப்படி இருக்குன்றது முக்கியம். இந்த கோச்சார சனி பகவான் உங்க ஜனனகால ஜாதகத்துல சனி புதனோட தொடர்பு வராரான்றதையும் பாருங்க. அந்த தொடர்புனால ஆறாம் பாவகத்துக்கு அதிபதியான புதனோட நிலை எந்த மாதிரியான பாதிப்புகளை தரும் அப்படின்னா, உறவு நிலையில உங்களுக்கும் அந்த நபருக்குமான உறவுகள் சுமூகமா இருக்காது. புதனை பொறுத்த வரைக்கும் மாம் மாமாவை குறிக்கக்கூடிய ஒரு கா கிரகம். உங்களோட தாய் மாமனா இருக்கலாம், உங்களோட உறவு நிலையில இருக்க மாமன்களா இருக்கலாம், மனைவியோட தந்தையா இருக்கலாம்.